வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன் வந்து இப்போ செப்டம்பர் மாதம் நடக்கும்னு சொல்லி அரசு தெரிவிச்சிருக்கு. இந்த தேர்தல் வந்து நம்முடைய தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். பிரசிடென்ட் எலெக்ஷனாலும் சரி, வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன், எல்லா தேர்தல்களும் சட்டமன்ற தேர்தலிலிருந்து அதற்கு கீழே வந்து மாநில தேர்தல் ஆணையம் நடத்தும் இந்த உள்ளாட்சித்துறையெல்லாம். ஆனால் சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், மேல் சபை தேர்தல், கீழ் சபை தேர்தல் எல்லாமே இந்த வைஸ் பிரசிடென்ட், அடுத்து வந்து பிரசிடென்ட் எல்லாமே வந்து தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். தேதி வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. முதல்ல ஏற்படுற கேள்வி என்னன்னா, தங்கர் வந்து வைஸ் பிரசிடென்டாக இருந்தார், என்ன காரணத்துக்காக ரிசைன் பண்ணார்னா நான் மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்னு சொல்லப்பட்டது. அப்படின்னா அவருக்கு யாராவது மருத்துவர்கள் அவருடைய உடல்நிலை பரிசோதிக்கிறாங்களா? இன்னைக்கு அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு, அவர் எங்க இருக்காரு, எந்த விதமான தகவலுமே இல்லை. இது தேவையற்ற வீணான வதந்திகளை கிளப்புவது. அதனால் அரசே வந்து அவருடைய தங்கர் வந்து பார்க்கறதுக்கு அல்லது அவர் மற்றவர்களை பார்க்கறதுக்கு அவர்கிட்டயே இந்த வேண்டுகோள் விடுக்கலாம். விடுத்து அதை இந்த மாதிரியான வதந்திகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்தால் அது நன்றாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த தேர்தல் விஷயத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உள்ளூர் நம்ம தமிழ்நாட்டு பிஜேபிக்காரங்களுடைய திரும்ப திரும்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து திரு ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு தமிழர், அப்படி இருக்கும்போது டிஎம்கே வந்து இந்தியா கூட்டணி சொல்ற கேண்டிடேட்டுக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாது, அவர் தமிழருங்கிறதுனால தமிழருக்கு தான் அவங்க ஓட்டு போடணும், ராதாகிருஷ்ணன் தான் ஓட்டு போடணும் அப்படின்னு திரும்ப திரும்ப இதை சொன்னாங்க. இப்போ இந்தியா கூட்டணி வந்து சுதர்சன் ரெட்டி அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கர் ஒருத்தர், தெலுங்கு அவர் இந்த தமிழர் தெலுங்குன்னு குறுகி பார்க்குவார், தமிழ்நாட்டில் பிறந்தவர், தமிழராக பிறந்தவர் இவர், அவர் வந்து தெலுங்கராக பிறந்தவர், அவ்வளவுதான். இந்த சுதர்சன் ரெட்டி வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வரைக்கும் மிகுந்த திறமையுடனும் நேர்மையுடனும் செயலாற்றியவர்ங்கிற பேர் வாங்கியிருக்கார். இப்போ பிஜேபிக்காரங்க அவங்களுடைய லாஜிக்கவே அப்ளை பண்ணி தெலுங்கானாலையும் ஆந்திர பிரதேசம் உள்ள பிஜேபி எம்பிஸ்ட நீங்கள்லாம் தெலுங்கு பேசுறவங்க, சுதர்சன் ரெட்டிக்காரும் தெலுங்கு பேசுறவர், அதனால் நீங்கள் வந்து நம்ம கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடாதீங்க, நீங்கள் நேர் சுதர்சன் ரெட்டிக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு போய் நீங்கள் கூட்டணி தர்மத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, ஏற்கனவே டிஎம்கே நாங்கள் சொல்லியிருக்கோம் நீங்கள் கூட்டணி தர்மத்தை பற்றி கவலைப்படக்கூடாதுன்னு, அதையே தான் உங்களுக்கும் சொல்கிறோம், நீங்கள் பிஜேபி சொல்கிற இவருக்கு வந்து ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போடாமல் நீங்கள் சுதர்சன் ரெட்டிக்கு வந்து ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்படி சொல்றதா இருந்தால் அது நேர்மை. அவங்க அப்படி சொன்னா ஒரு கன்சிஸ்டன்சி ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா இப்ப அதை கேட்டா வாய் மூடிட்டு தான் இருப்பாங்க, வாய் மூடி மௌனியா தான் இருப்பாங்க. இப்போ இன்னைக்கு மாலை முரசுல வந்து ஒரு டெபியூட் இந்த கேள்வியை கேட்டேன், கடைசி வரைக்கும் இந்த கேள்விக்கு பதில் இல்லை. ஏதோ அது ஒரு இன்னொரு பாயிண்ட்டும் சொன்னேன் நான். அவர் பொறுத்த மட்டும் அவர் ராதாகிருஷ்ணன் பொறுத்த மட்டும் பண்பாளர், எல்லாத்தையும் நல்லா இனிமையா பழகுறவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து பேர் ஏற்கனவே இருக்கு. அது நல்ல திறமையான ஒரு ஆளுநர் இருந்திருக்காரு. ஏன்னா அவர் ஜார்க்கண்ட்ல முதல்ல இருந்தார், அடுத்து மகாராஷ்டிரா கொடுத்துருக்காங்க, இடையில வந்து இன்டரிம் கவர்னர் அடிஷனல் சார்ஜா வந்து ஆந்திரா எடுத்திருக்காரு, புதுச்சேரி எடுத்திருக்காரு. இது மாதிரி எல்லா பொறுப்பும் அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் வந்து கான்ட்ரவர்சி இல்லாம எங்க போனாலும் தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து ஒன்றிய அரசுக்கு இருக்குங்கிறது தெளிவு. அவரும் அந்த நம்பிக்கையை பொய்யாக்காமல் நடந்திருக்கிறாங்க தெளிவு. அதனால ஒருத்தர் வந்து ராதாகிருஷ்ணன் வந்து அரசியல் அனுபவம், பழுத்த அனுபவம் பெற்றவர், அரசியல் நிர்வாகி என்ற அளவிலும் அனுபவம் பெற்ற 2 தடவை எம்பியா இருந்திருக்காரு. இது மாதிரி இருக்கு. திரு சுதர்சன் ரெட்டியை பொறுத்த மட்டும் அவர் வந்து கவர்மெண்ட் பிளீடர்னு ஆரம்பிச்சு படிப்படியாக உயர்ந்து மிக உயர்ந்த பதவியான இதுல நிர்வாகத்தை நீதியில மிக மிக உயர்ந்த பதவியான உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவி வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது அவருடைய சிறப்பு. இது வந்து ராஜ்யசபாவுடைய சேர்மனா வந்து வைஸ் சேர்மன் தான். யார் வைஸ் பிரசிடென்ட்டோ அவர் தான் ராஜ்யசபாவுடைய சேர்மனா இருப்பார். அப்போ அந்த பல சட்ட நுணுக்கங்கள் தெரிஞ்சவராக இருக்கணும் அந்த இதை நடத்துறவருக்கு. இல்லைன்னா சட்ட நுணுக்கம் தெரிந்த அந்த செக்ரட்டரி ஜெனரல் வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணுவார். இப்போ பாலயோகி இருந்த பொழுதெல்லாம் செக்ரட்டரி ஜெனரல் வந்து அது மாதிரி பல சமயங்களில் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. நான் நேரம் சர்வீஸில் இருந்தேன், எனக்கு தெரியும். பாலயோகி கூர்ந்து கவனிப்பார், கவனித்து பல சந்தேகங்களை தெளிவுபடுத்துவார், அதுக்கப்புறம் தன்னுடைய முடிவு எடுப்பாருன்னு சொல்லி நான் பார்த்துருக்கேன். நான் இப்போ இந்த விதத்தில் வந்து 2 பேருக்குமே இந்த அனுபவம் இருக்குது. அவர் பார்லிமெண்ட்ல ஏற்கனவே 2 தடவை எம்பியா இருந்திருக்கிறாரு திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர் ஜட்ஜாவே இருந்திருக்காரு, எத்தனையோ சட்ட நுணுக்கங்களை வந்து படிச்சிருக்காரு அப்படிங்கிறது அவருடைய நிலைமை. சரி, அப்போ இந்த 2 பேர்ல வந்து தமிழராக இருக்கார் அல்லது தெலுங்கரா இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஆதரவு கொடுக்கலாமான்னு பார்த்தா, they don't belong to Tamil Nadu or Telangana or Andhra Pradesh when they become vice president. They belong to India. அந்த போஸ்ட் வந்து இந்தியாவுக்கான போஸ்ட். அப்போ எந்த இடத்துல இருந்து வந்தாங்கன்னு சொல்லி பார்க்க வேண்டியது வந்து முதல்ல அப்படி பார்க்கறதே ஒரு ரொம்ப குறுகின பார்வை. அப்படி பார்க்கறது ரொம்ப குறுகின பார்வை. இது ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க என்ன சொல்றாங்க, தமிழராய் பிறந்தார் அதனால நீங்க வந்து ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு கொடுன்னு கேட்கறாங்கல்ல. இந்த போஸ்ட்ல போய் தமிழ்நாட்டுக்கு அவர் ஏதாவது செய்ய முடியுமா? அவர் வந்து பழுத்த RSS விசுவாசி, RSS மெம்பராக இருந்தவர். இன்னைக்கு வந்து பிஜேபியுடைய கேண்டிடேட்டாக வர்றாருன்னா அந்த பிஜேபியுடைய கட்சி கொள்கைகளைத்தான் அவர் பின்பற்றுவார். அதுதான் இயற்கை, அதுதான் அவங்க வகுத்த விதி, அது வேற வழி இல்லை அதுக்கு வந்து. இப்போ இவர் வந்து இங்க அங்க போய் உக்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு நீங்க நிதி கொடுக்காம இருக்கிறது தப்பு, அது தமிழ்நாட்டுடைய இருமொழி கொள்கை தான் சரியானது அப்படின்னு தான் பேசுவாரா? நிச்சயமா அது மாதிரி பேச மாட்டார். தமிழ்நாடு அரசு சார்ந்த எந்த கொள்கையும் அவர் வந்து கையில் எடுக்க மாட்டார், எடுக்கக்கூடாது அவருக்கு. அது அந்த டிசிப்ளின், பார்ட்டி டிசிப்ளின் ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு அவர் போய் ஒரு நிதி கொடுக்குற அதிகாரத்தில் இருக்கிறாரா? இல்லை. இது வந்து வைஸ் பிரசிடென்ட்டுக்கு, பிரசிடென்ட்டுக்கு வந்து எல்லா பில்லும் அவர்கிட்ட போகுது, அவர் வந்து அசைன் பண்ணாரு. அதுக்கப்புறம் முப்படைகளுடைய தளபதி வந்து நம்முடைய பிரசிடென்ட் தான். இது மாதிரி பல பொறுப்புகள் இருக்கு. வைஸ் பிரசிடென்ட் ஆகிறவருக்கு அப்படிப்பட்ட மிகப்பெரிய பொறுப்புகள் இல்லைங்கிறதுனால தான் கான்ஸ்டியூஷன் கொண்டு வரும் பொழுதே அவர் வந்து ராஜ்யசபாவுடைய சேர்மன்கிற ஒரு அந்தஸ்து, ஒரு பதவியை கொடுத்தாங்க. அதை தவிர அவர் நடத்துறதுக்குன்னு சொல்லிட்டு வேற செரமோனியல் ஃபங்க்ஷன்ஸ், இப்போ விழாக்களுக்கு போகிறது, தலைமை தாங்கிறது, இது மாதிரி செய்யலாம். மற்றபடி எந்த விதமான பொறுப்பும் அவருக்கு வந்து கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ பொறுப்பு இல்லாத பொழுது அவருக்கு வந்து அதிகாரம் இல்லாத பொழுது அவர் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போறாரு? என்ன செய்ய முடியாது. சரி, அதிகாரம் இருக்கிற நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர், இதுக்கு மேல என்ன அதிகாரம் வேணும்? அவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? எவ்வளவு செஞ்சிருக்க? கேட்டால் என்ன சொல்லுவாங்க? நாங்க வந்து முந்தின காங்கிரஸ் கவர்மெண்ட் கொடுத்ததை போல 3 மடங்கு நிதி கொடுத்துருக்கோம் தெரியுமாப்பாங்க. இது எப்படிப்பட்ட ஃப்ராட்னா, விலைவாசி 3 மடங்கு கூடி போச்சு. அன்னைக்கு கொடுத்த 100 கோடிக்கு இன்னைக்கு கொடுக்குற 300 கோடி தான் சமம். அதையும் தவிர அவங்க கொடுத்தது, காங்கிரஸ் கொடுத்தது வந்து பருநோக்கு திட்டங்களுக்குன்னு சொல்லி கேட்டபோது கொடுத்தாங்க. இவங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு கொடுப்பாங்க, சீ போர்ட்டுக்கு கொடுப்பாங்க, நேஷனல் ஹைவேஸ் கட்டுறதுக்கு கொடுப்பாங்க. ஆனால் நம்முடைய கல்விக்குன்னு சொல்லி ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்ததை நிப்பாட்டி வச்சிருவாங்க. இதுதான் இவங்களுடைய சாதனை. ஜெய்சங்கர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் நம்முடைய தமிழர் தான் இருக்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இலங்கையிலேருந்து இவங்க வந்து நம்முடைய மீனவர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறது அதிகரிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. எவ்வளோ எஃபெக்டிவாக அவங்க ஃபங்க்ஷன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தா, தமிழர்களாக இருக்கிறவங்க அங்கே போனதுனால தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பெரிய நன்மை ஒன்றும் கிடைச்சிடலை அப்படிங்கிறது உண்மை. பாரதிய ஜனதா கட்சி வந்து என்ன பாலிசி வச்சிருக்காங்களோ அந்த பாலிசியின்படிதான், அந்த கொள்கையின்படிதான் இங்கிருந்து போகின்ற அமைச்சர்களாகட்டும், துணை குடியரசுத் தலைவராகட்டும் எல்லாருமே நடக்க முடியும். அதனால தமிழர்ங்கிறனால அவர் ஓட்டு போடணும்னு சொல்றாரு. அப்ப எதனால எப்படி ஓட்டு போடணும்னு சொல்லி பார்த்தா, இவர் வந்து RSS பின்புலம் கொண்டவர். RSS வந்து வர்ணாசிரம கொள்கையை வந்து ஆதரிக்கிறவர்கள். ஏன்னா கோல்வால்கர் வந்து முதல் முதல்ல வந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்ச போது நம்முடைய கான்ஸ்டியூஷனை பற்றி அவர் என்ன, முதல்ல நம்முடைய முக்கோடியை பற்றி என்ன சொன்னார்? 3ங்கிறதே மோசமான நம்பர், இது 3 வர்ணத்தோட ஒரு கொடி, இந்த கொடி நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னவங்க. பல ஆண்டுகளாக அவங்க தேசிய கொடியை ஏற்றுக்கிட்டதில்லை, தேசிய கொடியை ஏற்றுனதில்லை, சுதந்திர நாளை கொண்டாடினதில்லை. இதுதான் உண்மை, இது வரலாற்று உண்மை. அடுத்து வந்து என்ன பண்ணாங்க, நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்தபோது இவங்க சுவிட்சர்லாந்துல இருந்தெல்லாம் ஃபாலோ பண்ற சுவிட்சர்லாந்து அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து சில ஷரத்துக்கள் எடுத்திருக்காங்க, ஐக்கிய நாடுகள் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து சில ஷரத்து எடுத்திருக்காங்க, யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்து அதுல இருந்து சில ஷரத்து எடுத்திருக்காங்க. ஆனா நம்முடைய நாட்டின் மிக மேன்மையான வர்ணாசிர தர்மத்தை பற்றி சொல்லுகின்ற, வர்ணாசிர தர்மத்தை பேர் சொல்ல, நம்முடைய நாட்டின் மிக மேன்மையான யார் சொன்னாரு அந்த இதை கொண்டு வந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஒரு சத்திரியர் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. மனு கொண்டு வந்த மனுஸ்மிருதியை பத்தி இதுல எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மனுஸ்மிருதியில என்ன இருக்கணும்? மனுஸ்மிருதி வந்து சொல்லியிருக்கா இல்லையா? சூத்திரன் என்று அழைக்கப்படுகிறவன் என்று, சூத்திரன் என்று தாழ்த்தப்பட்டவன். இது முக்கியமானது, அவர்கள் தாழ்ந்தவர்கள் இல்லை, தாழ்த்தப்பட்டார்கள். அவர்கள் ஒடுங்கியவர்கள் இல்லை, ஒடுக்கப்பட்டார்கள். அவர்கள் பிற்பட்டவர்கள் இல்லை, பிற்படுத்தப்பட்டார்கள். ஒரு சோசியல் ஆர்டர்னால. இதுதான் உண்மை. அப்போ அந்த மனுஸ்மிருதி சொல்றதுல சூத்திரன் வந்து பாடம் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி நினைச்சான்னா அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்து அப்படின்னு மனுஸ்மிருதி சொல்லியிருக்கிறத சொல்றாங்களே, இது உண்மையா இல்லையா? இவங்க இது மனுஸ்மிருதி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சதி நடந்தது. ஒரு பெண்ணை வந்து உயிரோட வந்து அவங்க புருஷன் இறந்த உடனே, அது ஏற்கனவே புருஷன் இறந்ததுல மனக்கிலேசத்துல ஒரு மனைவி இருப்பா, உடம்பு பூரா எண்ணெயை தடவி அவளுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, நேர சொர்க்கத்துக்கு போயிடுவார், ஒன்றும் டிராஃபிக் ஜாமே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குழப்பத்தில் அந்த பெண் பாவம் தலையசைச்சாங்கன்னா, அது 20 வயசு பெண்ணாக இருந்தாலும் சரி, 70 வயசு பெண்ணாக இருந்தால் பெண்மணியாக இருந்தாலும் சரி, சிதையில் வந்து உட்கார வச்சிருவாங்க. உட்கார வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கொடுமை தெரியும் அந்த பெண்ணுக்கு. சில பெண்கள் இருந்தாங்க, அந்த கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையின்படி நடந்தார்கள்ங்கிறது அவங்க வந்து அந்த அந்த நம்பிக்கையின்படி நடந்தார்கள், அந்த தைரியம் இருந்ததுங்கிறத நம்ம போற்றலாம். ஆனால் அந்த நம்பிக்கையை போற்ற முடியாது, அது தப்பு. பெண்ணை வந்து ஆணுக்கு அடிமைன்னு சொல்ற நம்பிக்கை. ஆனா பல பெண்கள் அந்நேரம் என்ன பண்ணுவாங்க, பயந்து போய் சூடு தாங்காம எந்திரிச்சு ஓடி போகும் பொழுது அவர்களை களியை வைத்து கம்பை வச்சு அடிச்சு காலை வந்து ஒடிச்சு அவங்கள மறுபடியும் சிதையில போட்டாங்க, போட்டு எரிச்சாங்க அப்படின்னு யாரு சொன்னது? ராஜா ராம் மோகன் ராய்னு ஒருத்தர் இருந்தார் பெங்கால், ஒரு ஜமீன்தார். அவர் தான் இந்த சதியை எதிர்த்து பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு வந்து இது கொடுத்தார், மனு கொடுத்தார். அதுல இந்த விவரங்கள் எல்லாமே இருக்கு. இது ஏதாவது பொய்ன்னு சொல்லி யாராவது சொல்ல முடியுமா? அப்போ இதையெல்லாம் ஆதரிச்ச வர்ணாசிரமத்தை பிறப்பாலே பகவத்கீதை வந்து என்னது? பகவத்கீதை பகவான் கிருஷ்ணன் உபதேசம் சொல்லி சொல்றாங்க. இப்ப பிலாலஜிஸ்ட் சொல்றாங்கல்ல, மொழியியல் வல்லுநர்கள், அவங்க என்ன சொல்றாங்க? இல்ல பகவத்கீதை பிற்கால சேர்க்கை. இப்ப நீங்க பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க, அந்த பக்கம் இருந்து பீஷ்மரும் துரியோதனனும் துரோணாச்சாரியாரும் கிருபாச்சாரியாரும் அஸ்வத்தாமனும் எல்லாம் அம்பு வச்சு ரெடியா உட்காந்துட்டு இருக்கும்போது இவர் கிருஷ்ண பரமாத்மா வந்து பாஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அர்ஜுனனுக்கு அவங்க கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் யாராவது கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப இது பிற்கால சேர்க்கைங்கிறது மொழியியல் வல்லுநர்கள் சொல்றது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு வந்து இது பகவான் கிருஷ்ணனுடைய சொல் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையை ஊட்டி விட்டுருக்காங்க. அந்த பகவான் கிருஷ்ணனுடைய சொல்னு சொல்ற அந்த பகவத்கீதையில வந்து என்ன சொல்லியிருக்கு? யார் யார் எந்த தொழில் செய்வதற்கு வல்லமையானவர்கள் என்று கண்டறிந்து, அவர்கள் பிறப்பிற்கு முன்னால் கண்டறிந்து அத்தகையவர்களாக, அத்தகைய தொழில் புரியவர்களாக அவர்களை படைத்தேன் அப்படின்னு சுவாமி சொல்றதா, கடவுள் சொல்றதா அந்த பகவத்கீதையில வந்து இருக்கு. இதை நீங்க ஏத்துக்கிறீங்க. ஆனா இந்த ஊர்ல வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். செய்யற தொழிலை வச்சு யாரையும் வேற்றுமைப்படுத்த முடியாது, பிறப்பால எல்லாருமே வந்து ஈக்குவல்ஸ், சமமானவர்கள் அப்படின்னு சொன்னது இங்க உள்ள தத்துவம். இந்த தத்துவத்துல ஊர்னவங்க இந்த நம்ம ஊர்ல உள்ளவங்க மட்டும்தான் தத்துவத்துல ஊர்னாங்கன்னு இல்லை. சனாதன இது வந்து இந்த வர்ணாசிரமத்தை வந்து கோட்பாடு வந்து சனாதன தர்மம்னு சொல்றவங்க இருக்காங்க. சனாதனத்துல பல நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து விருந்தாளி வந்து இறைவனுக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்ல கொள்கைகள். ஆனால் அது கூட சேர்ந்து இந்த வர்ணாசிர கொள்கையும் இருக்கு. இப்ப மாதா பிதா குரு தெய்வம்ங்கிறதோ விருந்தினர்களை நல்லா உபசரி. இவர் வந்து வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? செல்விருந்தோம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்குன்னு அவரும் சொல்லியிருக்கார். இவங்களை பத்தி, அம்மா அப்பாவை பத்தி அவரும் பேசியிருக்கார். மகன் தந்தை காற்றும் அன்றி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்னும் சொல், அப்படி நீ நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. ஆனா மற்ற மதங்கள்ல கூடிய இந்த நல்ல கோட்பாடுகளை கூறிய சனாதனம் கூடவே இந்த வர்ணாசிர தர்மத்தையும் ஆதரிக்க பேசியிருக்கு. அதைத்தான் எதுக்குறாங்க எல்லாரும். அதாவது எல்லாரும்னா என்ன, யார் யாரெல்லாம் இது தப்புன்னு நினைக்கிறாங்களோ அவங்க எதுக்குறாங்க. அப்போ சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பண்பாளர், நல்லவர், அந்த பழுத்த அனுபவம், நிர்வாக அனுபவம் கொண்டவர் என்ற காரணத்திற்காக, இந்த காரணங்களோடு சேர்த்து அவர் தமிழர் என்பதற்காக அவர் RSS கோட்பாட்டில் நம்பிக்கை உள்ளவர் என்பதை புறக்கணித்து விட முடியுமா? ஏன்னா இந்தியா கூட்டணி வந்து அந்த சனாதன தர்மத்தை பத்தி அவங்க ரொம்ப ஸ்டடி, ஆல் ஆர் ஈக்குவல். அவங்க இந்த டிஸ்கஷனுக்குள்ள போகல. ஏன்னா நார்த் இந்தியாவிலேருந்து அதை குழப்பி விடுவாங்க, சனாதன தர்மம் தான் மேல்னு சொல்லி. அதனால அவங்க அதை பத்தி பேசல. ஆனா எல்லோரும் பிறப்பால் ஒத்தவர்கள் அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளது காங்கிரஸ் கட்சி அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்தினாங்க. அப்போ ரெண்டு கேண்டிடேட் வரும்போது எந்த கேண்டிடேட்டு நம்முடைய கோட்பாட்டுக்கு ஏற்றவராக இருக்கிறார்னு பார்த்து வாக்களிப்பதுதான் சரியான முறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க வீணா வெட்டியா வந்து கத்திக்கிட்டு இருந்தாங்களே. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கல பிஜேபி இது மாதிரி ஒரு தெலுங்கர் ஒருத்தர் வந்து அவங்க வந்து கேண்டிடேட்டா ப்ரப்போஸ் பண்ணிடுவாங்க இந்தியா கூட்டணி எதிர்பார்க்கல. ஆனால் இன்னைக்கு நான் கேட்கிற கேள்வியை மறுபடியும் கேட்கிறேன். தமிழராக பிறந்தார் என்பதனால் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு நீங்கள் உங்கள் கூட்டணி தர்மத்திலிருந்து விலகி, திமுக இந்தியா கூட்டணியிலிருந்து விலகி நீங்கள் என்டிஏ கூட்டணி சொல்கின்ற சிபி ராதாகிருஷ்ணன் ஓட்டு போடணும்னு சொன்னீங்களே, அப்ப நீங்க சந்திரபாபு நாயுடு போய் சொல்லுவீங்களா? அவர் தெலுங்கர் என்பதனாலும் அவர் இருவரும் சமமான தகுதி உடையவர்கள் என்பதாலும், நிர்வாக அனுபவம் சட்ட அனுபவம் என்பதை பார்த்து கொண்டால் சரியான அனுபவம் உடையவர்கள் என்பதாலும், நீங்க வந்து உங்க கூட்டணி தர்மத்திலிருந்து விலகி பிஜேபி சொல்றதை கேட்காம நீங்க நேர சுதர்சன் ரெட்டிக்கு ஓட்டு போடுங்க. நீங்க மட்டும் இல்ல, தெலுங்கானாலையும் ஆந்திர பிரதேசம் உள்ள பிஜேபி எம்பிக்கள் எல்லாரும் தெலுங்கு பேசுறவங்க நீங்க, அதனால தெலுங்கருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நீங்க சொல்வீங்களா? சொல்ல முடியுமா? இதுதான் கேள்வி. பதில் வந்தால் நிச்சயமாக மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.